Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான பன்னீர் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பன்னீர் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆயில் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. மீடி அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. கூடவே பூண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. நாலு பீஸு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட பார்த்திங்கன்னா நான் கஸ்தூரி மேந்தி வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அலசி வச்சுருக்கிற புதினா கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இதில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க பன்னீரை. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பன்னீரும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதை வந்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டேன். ஒரு பக்கம் ஃபுல்லாக நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இன்னொரு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அது ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சாச்சு. இன்னொரு பேன் எடுத்துகிட்டு பேன் சூடானதும் ஆயில் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகமெல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம்.
லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது இதை வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வதக்குனதுக்கு அப்புறமா தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கப்பு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது சின்ன கப்பில் முக்கால் கப்பு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இப்போ மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறாங்க. Half tablespoon garam masala, half tablespoon மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம்
வேகட்டும். ரொம்ப வேக விட்டுறாதீங்க, லப்பர் மாதிரி ஆகிடும். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளோட கிரேவி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான நம்மளோட டேஸ்டியான பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி
கூட வச்சு சாப்பிடும்போது பூரி சப்பாத்தி எல்லாம் கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for.